வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு எது சம்பந்தம் வீடியோஸ் இருக்க போன்னு சொன்னால் ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போகிறேன். என்ன குட் நியூஸ்ன்னு சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? ஆ சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்கு நான் சொல்லணும்டா, அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு வந்தீங்கன்னா, புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாண ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. கல்யாணம் எப்போ நடக்க போகுது அடுத்து வந்து அடுத்த வருஷம் நான் சொல்லிட்டேன், ஓகேவா? ஆனால் டேட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கல்யாணத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி, எல்லாமே எல்லாமே ரெடி, ஓகேவா? இப்போ ஷாம்பிளுக்கு ஒரு முக்கியமான ஒன்று உங்களுக்கு அது அது இருந்தால் தான் முக்கியமாக ஒரு ரெண்டு பேத்துக்கும் திருமணம் என்கேஜ்மெண்ட் அப்படின்ட்டு நம்புவாங்க எல்லாரும். அதுதான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னென்னு பாருங்க. ஓகே, டோய் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஃபோன் பண்ணுவோமா? ரோசோ ஹாப்பினா நான் ஹாப்பி. ஓகே, என்னென்னு பா என்னென்னு பாருங்க. ரிங். ஓகே, ரிங் மோதிரம். ஓகே, இது பொண்ணு வீட்டு சார்பாக ரெடி பண்ண ரிங். ஓகே, இது வந்து பவுன் தங்கம் தான், கவரிங்குன்னு நினைச்சிடாதீங்க. ஓகே, தெரியுமா? ஓகே நண்பர்களே, இது வந்து தான் எழுத்து மோதிரம், அதாவது எழுத்து மோதிரம். ஓகேவா? கவரிங்கில் தங்கம் தான், எழுத்து மோதிரம். ஓகே, இதில் பாருங்க பேர் இருக்குது, எஸ்இன்னு இருக்குது. ஓகேவா? நீங்கள் யோசிப்பீங்க அவர்கிட்ட பேர் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. அவர்கிட்ட பேர் வந்து கிறிஸ். நான் வந்து அவங்க அவங்க வீட்டு நேம் வந்து கிறிஸ். ஓகே, அவருக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது. ஓகேவா? ஒரிஜினல் பேர் ஒன்று இருக்குது. ஓகேவா? அந்த பேர் தான் இ. ஈல நிறைய பேர் பேர் சொல்லுங்கள், அவர்கிட்ட ஒரிஜினல் பேர் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஒரிஜினல் பேர்லாம் நான் சொல்ல முடியும், ஓகேவா? சொல்ல மாட்டேன். இது வந்து அவர்கிட்ட மூணுக்கு பாருங்க. ஓகேவா? இது ஈல ஈல என்ன பேர் ஸ்டார்ட் ஆகும், என்ன ஈ ஈல என்ன பேர் இருக்குன்னு இந்த வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கீங்க, எத்தனை பேர் புத்திசாலி அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ஹாப்பி நண்பர்களே. எழுத்து மோதிரம்லாம் ரெடி ஆயிருச்சு. ஓகேவா? எழுத்து மோதிரம், அடுத்து வந்து தாலி எல்லாமே ரெடி ஆகுது. ஓகே, ரெடி ஆகுது. ஓகேவா? ரெடி ஆகி கொண்டு அது வந்துடும். இப்போ ரெண்டு கிழமை மூணு ரெண்டு கிழமையில அப்படி வந்துடும் நண்பர்களே. இது ஓகேவா? இது வந்து செய்ய கொடுத்தது. ஓகேவா? செய்ய கொடுத்தது வந்து சில டைம் வந்து லேட் ஆகும். ஓகேவா? எனக்கு வந்து ஒரு மூன்று நாலு நாள்லேயே செய்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? செய்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகே, இது கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, எனக்கு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை துணை கிடைச்சிருக்குன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். ஏன்டா எனக்கு ஒரு வாழ்க்கை வராது, நான் அசிங்கப்படுத்தினவங்க முன்னுக்கு சோசியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் என்னை ரொம்ப எல்லாம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினாங்க, எனக்கு ஒரு வாழ்க்கை வராதுன்ட்டு அவங்களுக்கு முன்னுக்கு நான் கெத்தாக வாழ போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு சீன் அப்படின்னு நினச்சிக்காங்க, சீன் ரொம்ப பெருமை பத்துறேன்னு நினைக்காங்க. என்னுடைய பேசின விஷயம் எனக்கு என் லைஃப்பில் நடந்தது, என்னோட லைஃப்பில் நடக்க போகிற எல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தெரியும். எல்லாரும் கேட்பீங்க கல்யாணம் அப்போ கல்யாணம் அப்போ கல்யாணம் அப்போ கல்யாணம் அப்போன்னு கேட்டே இருந்தீங்க. உங்களுக்கு தெரியாமல் எதுவும் பண்ண மாட்டேன், உங்களுக்கு நான் சொல்லிடுவேன் இதான் சொல்லிடுவேன். ஆனால் கல்யாணம் நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது, எவ்வளோ நடக்க போகுது, என்ன இது எப்போ, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஓகேவா? ஒரு அதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ். சாலமாக கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுப்பீங்க நண்பர்களையும். ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவில் எங்கே என்கேஜ்மெண்ட் திருமணம்னு கேட்டிருந்தீங்க. ஸ்ரீலங்காவில் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து இந்தியாவில். ஓகேவா? ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப தூரம். ஓகேவா? ரொம்ப தூரம். பிளே டிக்கெட்டு பிளே டிக்கெட் ரொம்ப மோசம், கூட பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரத்துக்குலாம் டிக்கெட் வரும். அங்கேருந்து நீங்கள் எனக்காக காசில் ஒழிச்சு வர மாட்டேன். ஓகே, எனக்காக ஒரு நூறுரூவா பத்தொம்பது ரூபா சூப்பர் சார்ஜ் போட சொன்னாலே போட மாட்டீங்க. அங்கேருந்து எனக்காக நீங்கள் இங்கே வர போகிறீங்களா? ம் வர மாட்டீங்கல்ல. அதனால் இந்தியாவில் எனக்கு இப்படி இருந்துச்சுன்னா நான் சொல்லுவேன் உங்களுக்கு, வந்து தே வந்து பார்த்துட்டு போங்க. ஓகேவா? என்ன ஃபேன்ஸ் ஆகி நீங்கள் வந்து விருப்பம்னா வாங்க, என்னை பார்க்கணும் ஆசை இருந்தால் விருப்பம்னா வாங்க. இங்கே இங்கே நடந்தால் நான் சொல்ல மாட்டேன், இந்தியாவில் நடந்தால் தான் நான் சொல்லுவேன். வீடியோஸ் போட நண்பனே எனக்கு இந்த இடத்துல இது அப்படி இப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வாங்க. ஆனால் இலங்கைக்கு வரணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க தங்கச்சி நான் உன் தங்கச்சி நான் இல்லாமல் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. ஓகேவா? கஷ்டம், நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும், செய்ய ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இருமல் தான் இருக்குது, சொல்கிறது ஈஸி, ஆனால் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இங்கே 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 இருக்கிற பொருளாதாரம் ரொம்ப மோசம். இங்கே ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் வரணும், இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு கல்யாணத்துக்கு வரணுமோ இல்லை டூ சு சுற்றுலாவுக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் அது வந்து செலவாகும். ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ காணாது, எப்படியோ ஒரு நாலஞ்சு லட்சம் வேணும். ஓகேவா? அங்கே உள்ள வந்து சம்பளம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி. இங்கே இங்கே மாதிரி மாதம் அறுபதாயிரம் எழுபதாயிரம்லாம் எடுக்க மாட்டீங்க. அங்கே வந்து ஒரு பதினாயிரமோ இருபத்தாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி தான் சம்பளம் கொடுப்பாங்க. ஓகேவா? ஆனால் அங்கே உள்ள காசு ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப ரேட்டு. இப்போ அங்கே வந்து நாற்பதாயிரம் எடுக்கிறீங்கன்னா இங்கே வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படி அங்கே உள்ள காசு. இங்கே ஸ்ரீலங்காவில் காசு வந்து இந்தியாவில் வந்து மதிப்பு குறையும். ஓகேவா? இப்போ ஒரு லட்சம் ஸ்ரீலங்கா காசு ஒரு லட்சம் மட்டும் சொன்னால் இந்தியா கா இந்தியாவுக்கு மாற்றி எடுத்தால் அது வந்து இருபத்தி மூணாயிரம் தான் அந்த காசு வரும். ஓகேவா? அதனால் ஸ்ரீ இந்தியா காசு ரொம்ப எப்போவுமே ஸ்ரீலங்காவில் ரொம்ப மதிப்பு தான். ஆனால் நீங்கள் இலங்கைக்கு கொஞ்சம் பணக்காரராக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு போகலாம், எத்தனை தடவை வேணாலும் வந்துட்டு போகலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு வர முடியும். ஓகேவா? அப்படின்னா எப்பயாச்சும் ஒருக்கா வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு போகலாம். டெய்லி வரணும் அப்படின்லாம் கனவு காணாதீங்க. ரொம்ப பொருளாதாரம் ரொம்ப மோசம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட ஸ்ரீலங்காவில் எப்படி நாட்டோட நிலைமை எப்படி போகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாட்டோட நிலைமை நாளுக்கு நாள் அப்படியே தான் இருக்குது, குறைஞ்ச மாதிரியே தெரியல. ஒரு சில பொருட்கள் வந்து பத்து ரூபா இருபது ரூபா குறைஞ்சாலும் மிச்சம் இல்லாமல் அப்படி தான் இருக்குது. ட்ரெஸ் எடுப்பேன் இப்போ ஒரு ஃபேமிலி, இப்போ எங்கள் எங்களோட ஃபேமிலியில் எட்டு பேர் இருக்கோம்னு வைங்களேன். எட்டு பேரில் வந்து எட்டு பேருக்கும் உடுப்பு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னால் முப்பதாயிரம் வேணுங்க. அதுவும் நார்மலாக எடுக்கிறேன்னு சொன்னால் நார்மலாக எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் அமௌண்ட்டு குறையும். நல்லா பல நாளைக்கு பாவிக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்னு சொன்னால் எப்படியும் எட்டு பேர் எங்களோட எங்களோட எட்டு பேர் எங்களோட ஃபேமிலியில் எட்டு பேர்னா எட்டு பேருக்கும் முப்பதாயிரத்துக்கிட்ட முடியுங்க. ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஆளுக்கு ஒரு இப்போ இப்போ என்ன பண்ண ஒரு சுடிதார் எடுக்கணும் வைங்களேன், சுடிதார் அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூணு மூவாயிரரூவா, நாலாயிரரூவா சொல்கிறோம். நார்மலாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நல்லா இதானது நாலாயிரம் ஐயாயிரம் சொல்கிறோம் ஒரு ஆளுக்கு மட்டும். அப்போ பாருங்கள் எட்டு பேருக்கு நான் எவ்வளோ செலவாகுண்டு. ஆமாங்க, அப்படி இருந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், வாழ்கிறோம், உழைச்சி வாழ்கிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு வந்து என்ன சொல்கிறது, சில பேருக்கு எனக்கு இது என்னன்னு சொன்னோன்னா எனக்கு நல்லா நடக்க போனால் சில பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படி நினைக்காதீங்க. நானும் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நல்லா நல்லதாக நினைங்க, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த சேனல் மூலியமாக தான் எனக்கு ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ எல்லாமே நடக்குது. நல்லது நடக்கிறது இந்த சேனலில் தான், கெட்டது நடக்கிறது இந்த சேனலில் தான். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒன் மில்லியன் அடிக்கணும், ஓகேவா? எனக்கு என்ன இருக்கோ இல்லையா, ஒன் மில்லியன் அடித்து நான் ஒரு பெரிய ஆளாக வரணும்னு தான் ஆசை. என்னோட லக்கு வந்து இந்த இந்த சேனலை ஒன் மில்லியன் அடிக்கணும், ஓகேவா? இப்போ இல்லை, எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஒன் மில்லியன் அடிக்கணும். அஞ்சூறுக்கே நானூறு நா நாலு லட்சம் தாண்டிட்டேன். இன்னும் வந்து நாலு ஆறு லட்சம், ஓகே ஆறு லட்சம். ஆமாங்க, ஆறு லட்சம் சப்ஸ்கிரைப் இருந்துச்சுன்னா நான் ஒன் மில்லியன் அடிச்சிருவேன். கொஞ்சம் தயவு செய்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு. நீங்கள் உங்களோட உங்களோட ஃபோன் ரெண்டு மூணு ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அதில் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு நல்லதாக நினைங்க, ஓகேவா? யாராவது இந்த பொண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், இந்த பொண்ணை வந்து தப்பாக பேசலாம், இந்த பொண்ணை என்ன கல்யாணமோ இல்லை என்ன ஒரு இது நடந்தாலும் நடக்க விடக்கூடாது அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி என்னை வந்து வாழ்த்துங்க நண்பர்களே. இது கூட நான் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் என்னுடைய ஃபேன்ஸ், நீங்கள் என்னுடைய என்னுடைய உறவு, நீங்கள் என்னோட சொந்தம்னு தான் நான் நினச்சிக்கிறேன். எங்களோட ஃபேமிலியில் ஒருத்தவங்க நினச்சி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோஸ் பிடிச்சதா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.